இந்த தென்னங்கன்று போட்டு எத்தனை வருஷம் ஆச்சு?
2 வருஷம் 2 மாதம் இருக்கு.
இது டிப்தூர்.
டிப்டூர் டிப்டூர்.
நம்ம கர்நாடகத்துல போய் சார் வாங்கிட்டு வந்தீங்க.
ஆமாம் ஆமாம், டிப்.
ஆனா சார் கண்டிப்பாக தென்னை மரம் ஒரு வருஷம் வளர்ச்சி தான் இருக்கு. காரணம் வந்து தண்ணி இதை மாதிரி தூர்கிட்ட நீங்க பள்ளம் போடுறது. இந்த பாருங்க, இந்த பாரு பள்ளம், இதெல்லாம் நிச்சயமாக நீங்க இப்படி பண்ணவே கூடாது. அப்ப இது கண்டிப்பா ஒரு வருஷம் வளர்ச்சி தான் இருக்கு.
தென்னஞ்செடிங்களா?
ஆமா.
சொல்லுங்க.
ரெண்டாவது, பாக்குக்கு உள்ள ஊடு பயிர் தென்னை நீங்க கண்டிப்பாக போடக்கூடாது. தென்னைய போட்டு 7 வருஷம் ஆன பிறகுதான் பாக்க ஊடு பயிரா போடணும். ஏன்னா தென்னையினுடைய நிழல் தான் பாக்குல விழுகும்.
இது மேலே போயிடணும். இது ஃபர்ஸ்ட்.
இப்ப என்ன ஆகுதுன்னா பாக்கு இன்னும் இது வளர்ந்து தென்னைக்கு மேல போனா தென்னையில நிழல் விழுந்தா தென்னை மரம் வளருமா தவிர காய்க்கும். அப்படி பாதிப்புகள் வரும்போது சுத்தி இருக்கிற அந்த பாக்கினுடைய தோகைகளை கட் பண்ணி விட்டுடலாம். புருணி வரணும்.
ஸோ சன்லைட் நல்லா வரணும் இதுக்கு. அதனுடைய.
ஏன்னா பாக்கு நிழல்ல வளர்றது, தென்னை வந்து அதிக வெயில் படுற பயிர். இந்த தென்னை தூக்கி நீங்க பார்டர்ல போட்டிருக்கலாம். ஆமா, இது ஒரு தவறு தான்.